கணேசாய நமக. முருகாசரணம். அபிராமி அந்தாதி தை அமாவாசை அற்புதம். திருக்கடவூரில் அந்தணர் மரபில் தோன்றியவர் அபிராமி பட்டர். இவர் அன்னை அபிராமி மீது மிகுந்த பக்தி கொண்டு எந்நேரமும் அன்னையை தியானித்து வந்தார். ஆனால் ஊராரில் பலர் இவர் ஒரு பித்தர் என்று நினைத்து ஏளனம் செய்வர். ஆனால் அதை பற்றி எவ்வித கோபமும் கொள்ளாமல் தம்முடைய கடமை அபிராமியை போற்றி வணங்குவதுதான் என்ற கொள்கையை கொண்டிருந்தார். அவர் அன்னை அபிராமி மீதும் அமிர்தகடேஸ்வரர் மீதும் பாடல்களை இயற்றி சன்னதியில் பாடி வரலானார். ஒரு தை அமாவாசை தினத்தன்று தஞ்சையை ஆண்ட சரபோஜி மகாராஜா பூம்புகார் சங்கமுகத்தில் நீராடிவிட்டு திருக்கடையூர் ஆலயம் வந்தார். கோவிலில் இருந்த அனைவரும் சரபோஜி மன்னருக்கு மரியாதை செலுத்தினர். அபிராமி சன்னதியில் அமர்ந்து அன்னையின் வடிவழகில் ஆழ்ந்திருந்தார் அபிராமி பட்டர். மன்னர் அவரின் நிலையை அறிய அவரிடம், இன்று என்ன திதி என கேட்டார். உலக சிந்தனை சிறிதும் இல்லாத அபிராமி பட்டர் தன் மனதில் அபிராமியின் முழுமதி திருமுகமும் தெரிய பௌர்ணமி என்று பதிலளித்தார். ஆனால் அன்றோ அமாவாசை. கோபமுற்ற மன்னன், இன்று பௌர்ணமி நிலவை காட்ட முடியுமா என்று கேட்க, அதற்கு பட்டர் முடியும் என்றார். இதனால் மேலும் கோபம் கொண்ட மன்னன், இன்று இரவு நிலவு வானில் உதிக்காவிட்டால் உமக்கு சிரசேதம்தான் என்று கூறி சென்று விட்டார். சூரியன் மறைந்தது. அமாவாசை ஆதலால் வானில் நிலவும் இல்லை. உடனே அபிராமி பட்டர் கோவிலுக்குள் ஒரு குழி வெட்டி அதில் தீ மூட்டினார். அதன் மேல் ஒரு வட்டத்தில் இருந்து 100,000 கொண்ட ஒரு உரியை கட்டி தொங்கவிட்டு அதன் மேல் ஏறி நின்று அபிராமி அன்னையை வேண்டி துதித்தார். இன்று நிலவு வானில் வராவிடில் உயிர் துறப்பேன் என்று சபதம் செய்தார். பின்பு உதிக்கின்ற செங்கதிர் என தொடங்கும் அபிராமி அந்தாதி பாடத் தொடங்கினார். ஒவ்வொரு பாடல் முடியும் போதும் உயிரின் ஒவ்வொரு கயிற்றை அறுத்து கொண்டே வந்தார். அப்போது 79வது பாடலாக விழிக்கே அருளுண்டு என தொடங்கும் பாடலை பாடி முடித்தார். உடனே அபிராமி பட்டருக்கு காட்சி கொடுத்த அன்னை அபிராமி தனது தடாங்கம் தோடு ஒன்றை கழற்றி வானில் வீச அது பல கோடி நிலவின் ஒளியை வெளிச்சமிட்டது. அமாவாசை அன்று வானில் நிலவு வந்தது. தொடங்கிய அந்தாதியை தொடர்ந்து பாடுக என அபிராமி அன்னை பட்டரிடம் கூற, பட்டரும் ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை என தொடர்ந்து 100 பாடல்கள் வரை பாடி அபிராமி அந்தாதியை நிறைவு செய்தார். மன்னரும் மக்களும் பட்டரை பணிந்தனர். பட்டருக்கு மன்னன் நிலபுலன்கள் பல அளித்தான். அதற்கான உரிமை செப்பு பட்டயம் பட்டர் சன்னதியரிடம் இன்றும் இருக்கிறது. ஒவ்வொரு தை அமாவாசை அன்று திருக்கடையூரில் அபிராமி பட்டர் விழா நடக்கும். அன்றைய தினம் அபிராமி தன் தோட்டினை ஆகாயத்தில் வீசி பௌர்ணமி உண்டாக்கிய நிகழ்ச்சியை பெரு விழாவாக நடத்துகிறார்கள். அபிராமி அந்தாதி 100 பாடல்களுக்கும் ஒவ்வொரு பலன் சொல்லப்பட்டுள்ளது. அதன் விவரம் பற்றி பார்ப்போம். முதல் பாடல் ஞானமும் நல்வித்தையும் பெறுவார்கள். இரண்டாவது பாடல் பிரிந்தவர் ஒன்று சேருவார்கள். மூன்றாவது பாடல் குடும்ப கவலையிலிருந்து விடுபடுவார்கள். நாலாவது பாடல் உயர் பதவிகளை அடையலாம். ஐந்தாவது பாடல் மனக்கவலை தீரும். ஆறாவது பாடல் மந்திர சித்தி பெறலாம். ஏழாவது பாடல் மலையென வரும் துன்பம் பனியென நீங்கும். எட்டாவது பாடல் பற்றுகள் நீங்கி பக்தி பெருகும். ஒன்பதாவது பாடல் அனைத்தும் கிடைக்கும். பத்தாவது பாடல் மோட்ச சாதனம் பெறலாம். 11வது பாடல் இல்வாழ்க்கையில் இன்பம் பெறுவார்கள். 12வது பாடல் தியானத்தில் நிலை பெறுவார்கள். 13வது பாடல் வைராக்கிய நிலை அடைவார்கள். 14வது பாடல் தலைமை பெறுவார்கள். 15வது பாடல் பெருஞ்செல்வமும் பேரின்பமும் பெறுவார்கள். 16வது பாடல் முக்காலமும் உணரும் திறன் உண்டாகும். 17வது பாடல் கன்னிகைக்கு நல்ல வரன் அமையலாம். 18வது பாடல் மரண பயம் நீங்கும். 19வது பாடல் பேரின்ப நிலையை அடையலாம். 20வது பாடல் வீடு வாசல் முதலிய செல்வங்கள் உண்டாகும். 21வது பாடல் அம்பிகையை வழிபடாமல் இருந்த பாவம் நீங்கும். 22வது பாடல் இனி பிறவா நெறி அடையலாம். 23வது பாடல் எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் இருக்கும். 24வது பாடல் நோய்கள் விலகும். 25வது பாடல் நினைத்த காரியம் நிறைவேறும். 26வது பாடல் செல்வாக்கும் சொல்வாக்கும் பெருகும். 27வது பாடல் மனநோய் அகலும். 28வது பாடல் இம்மை மறுமை இன்பங்கள் அடையலாம். 29வது பாடல் எல்லா சித்திகளும் அடையலாம். 30வது பாடல் விபத்து ஏற்படாமல் இருக்கும். 31வது பாடல் மறுமையில் இன்பம் உண்டாகும். 32வது பாடல் துர்மரணம் வராமல் இருக்கும். 33வது பாடல் இறக்கும் நிலையிலும் அம்பிகை நினைவோடு இருக்கும். 34வது பாடல் சிறந்த நன்செய் நிலங்கள் கிடைக்கும். 35வது பாடல் திருமணம் நிறைவேறும். 36வது பாடல் பழைய வினைகள் வலிமை அழியும். 37வது பாடல் நவமணிகளை பெறுவார்கள். 38வது பாடல் வேண்டியதை வேண்டியவாறு அடைவார்கள். 39வது பாடல் கருவிகளை கையாளும் வலிமை பெறலாம்.
40வது பாடல் பூர்வ புண்ணியம் பலன் தரும். 41வது பாடல் நல்லடியார் நட்பு பெறும். 42வது பாடல் உலகினை வசப்படுத்தும். 43வது பாடல் தீமைகள் ஒழியும். 44வது பாடல் பிரிவுணர்ச்சி அகலும். 45வது பாடல் உலகோர் பழியிலிருந்து விடுபடுவார்கள். 46வது பாடல் நல் நடத்தையோடு வாழ்வார்கள். 47வது பாடல் யோக நிலை அடைவார்கள். 48வது பாடல் உடல் பற்று நீங்கும். 49வது பாடல் மரண துன்பம் இல்லாதிருக்கும். 50வது பாடல் அம்பிகையை நேரில் காண முடியும். 51வது பாடல் மோகம் நீங்கும். 52வது பாடல் பெருஞ்செல்வம் அடைவார்கள். 53வது பாடல் பொய் உணர்வு நீங்கும். 54வது பாடல் கடன் தீரும். 55வது பாடல் மோன நிலை கிடைக்கும். 56வது பாடல் அனைவரையும் வசப்படுத்தலாம். 57வது பாடல் வறுமை ஒழியும். 58வது பாடல் மன அமைதி பெறலாம். 59வது பாடல் பிள்ளைகள் நல்லவர்களாக வளர்வார்கள். 60வது பாடல் மெய் உணர்வு பெறலாம். 61வது பாடல் மாயையை வெல்லலாம். 62வது பாடல் எத்தகைய அச்சமும் வெல்லலாம். 63வது பாடல் அறிவு தெளிவோடு இருக்கலாம். 64வது பாடல் பக்தி பெருகும். 65வது பாடல் ஆன்ம மகப்பேறு அடையலாம். 66வது பாடல் கவிஞராகலாம். 67வது பாடல் பகைவர்கள் அழிவார்கள். 68வது பாடல் நில வீடு போன்ற செல்வங்கள் பெருகும். 69வது பாடல் சகல சௌபாக்கியங்களும் அடைவார்கள். 70வது பாடல் நுண்கலைகளில் வல்லமை பெறலாம். 71வது பாடல் மனக்குறைகள் தீரும். 72வது பாடல் பிறவி பிணி தீரும். 73வது பாடல் குழந்தை பேறு உண்டாகும். 74வது பாடல் தொழிலில் மேன்மை அடையலாம். 75வது பாடல் விதியை வெல்வார்கள். 76வது பாடல் தனக்கு உரிமையானதை பெறுவார்கள். 77வது பாடல் பகை அச்சம் நீங்கும். 78வது பாடல் சகல செல்வங்களையும் அடைவார்கள். 79வது பாடல் அபிராமி அருள் பெறுவார்கள். 80வது பாடல் பெற்ற மகிழ்ச்சி நிலைக்கும். 81வது பாடல் நன்னடத்தை உண்டாகும். 82வது பாடல் மன ஒருமைப்பாடு அடையலாம். 83வது பாடல் ஏவலர் பலர் உண்டாகும். 84வது பாடல் சங்கடங்கள் தீரும். 85வது பாடல் துன்பங்கள் நீங்கும். 86வது பாடல் ஆயுத பயம் நீங்கும். 87வது பாடல் செயற்கரிய செய்து புகழ் பெறுவார்கள். 88வது பாடல் எப்போதும் அம்பிகை அருள் பெறலாம். 89வது பாடல் யோக சித்தி பெறலாம். 90வது பாடல் கணவன் மனைவி கருத்து வேற்றுமை நீங்கும். 91வது பாடல் அரசாங்க செயலில் வெற்றி பெறுவார்கள். 92வது பாடல் மனப்பக்குவம் உண்டாகும். 93வது பாடல் உள்ளத்தில் ஒளி உண்டாகும். 99வது பாடல் மனநிலை தூய்மையாக இருக்கும். 95வது பாடல் மனம் உறுதி பெறும். 96வது பாடல் எங்கும் பெருமை பெறலாம். 97வது பாடல் புகழும் அறமும் வளரும்.
98வது பாடல். வஞ்சகர் செயல்களிலிருந்து பாதுகாப்பு பெறலாம். 99வது பாடல். அருள் உணர்வு வளரும். 100வது பாடல். அம்பிகையை மனதில் காண முடியும். நன்றி.